ஓகே வினுஷ், என்ன செய்ய போறீங்க நீங்கள்? கிடாரா வெள்ளக்காரன் மேல இங்கே கிடாரா. ஆ ரைட்டு. அப்போ
காய்
காய போறீங்க. சரி, அவன் காயட்டும் கொஞ்ச நேரமா. காய் காய் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் காயந்தான்.
நான் விடு
நான் கௌதம்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்னா இப்போ ரெண்டு பேருமே சொல்ல போறீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள்.
பீச்
கடற்கரை.
கடற்கரைக்கும் பீச்சுக்குமே என்ன சம்பந்தம்
அது பரவாயில்ல,
சொல்லுங்க வேண்டாம், என்ன தெரியாது.
எல்லாம் பார்க்க போறோம்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கௌதமும்
கைந்தனா வந்து ஆசைப்பட்டுட்டேன். கைந்தனா வந்து ஆசைப்பட்டுட்டான்.
கைந்த நாயில் கௌதமும் வினுசும் வந்து ஆசைப்பட்டவங்க பீச்சுக்கு போய் குளிக்க போகிறோம்னு சொன்னவங்க என்ன.
நீங்களா எங்க நாங்க போய்
ஆனா நாங்கள் குளிக்க
ஆனால் வினுசு வந்து கடற்கரையில குளிக்க போகிறானா என்ன பீச். ஆ கௌதம் வந்து தள்ளி விழுத்த போகிறானா. ஓகே, அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கட எங்கட இடத்துல இருந்து பக்கத்தில் மூக்க பீச் வந்து அப்போ வந்து நிற்கிறோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ அவங்க குளிக்கிறதெல்லாம் பார்ப்பீங்க சரியோ, என்ன மாதிரி குளிக்க போகிறாங்களோ.
ஓ
சூடான பண்ணி தரதோ குளி குளிராக்கிடுங்க.
குளி குளிக்க
ஆ ஓகே, அப்போ வினசா நீங்கள் இப்போ என்ன சொல்ல போகிறீங்களே? வந்த நீங்கள் முதல் அனுபவம் எப்படி இருக்குது?
வந்து நாங்கள் சந்தோஷ ஆ என்ன இது போல கலப்புல முதல் அனுபவம் சொல்ல போறேன்.
இல்லை சரி சொல்லுங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சந்தோஷமா வந்த நாங்கள் வந்து குளிக்க
ம் உங்களுக்கு நாங்கள் மூக்க பீச்சு எங்க நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்களா? என்றாலும் உங்களோட வரைக்கும் தனி வடிவாக இருக்கும் பீச். என்னடா உங்களை படியான படியெல்லாம் படியான படியெல்லாம் அவங்க தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீடியோ பார்ப்போம்.
ம் சிரிச்சு கொண்டிருக்கு பாருங்க.
அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற பீச் வீடியோ வரும்.
உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வினுசுவாக்கள் வந்து பீச்சுக்கு போகிறத பார்க்கலாமா?
கைந்த நான் குளிக்கிறேன் பாக்க.
ஓ பார்க்கலாம்.
எங்கே போகிறீங்களா இப்போ? பீச்சுக்கு போகிறீங்களா? கௌசியன் கௌதம் ஏன் குளிக்கல? குளிக்கலாம் தானேடாப்பா. இதெல்லாம் முதல்ல என்ன மாதிரி ஒரு இதாக இருந்தது என்னடா, அந்த வட்டமாக இருந்த இதில் இருந்தெல்லாம் இருக்கிற ஏன்னா இப்போ வெறும் கம்பி மட்டும்தான் கிடக்கு நடுவில். சுனாமியில் இது காற்றுகளுக்கு அப்படி எல்லாம் போயிட்டு இது வந்து குடை, ஓ இது குடை மாதிரி தான் இருந்தது மேலுக்கு.
காட்டு கூட மகன்
எப்பயுமே
ம் ஓ இதில் வைங்கோ செருப்பை மாதிரி கௌதம், இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. மினஸ் டைட் என்னது
எல்லா இடம் பார்த்தாலும் பார்க்கலாம். இந்த இலங்கை சப்போரோட
ஜம்பரோட இப்போ நீ இப்போ சோர்ஸ் எல்லாம் கலட்டி போட்டு தான் குளிக்க போற இப்போ. டேய் கௌதம் ஆளை பிடிச்சி சோர்ஸ் எல்லாம் கலட்டி
ஒவ்வொரு முறை என்னதான் குளிக்க வாங்குறோம் இல்லை கவலம் சொல்லிக்கிறாங்க. அது அது இந்த கடல் பயம் முழுக்கணும் வேணாம்.
ஏமி சாக்கில் இருந்தா உனக்கு பக்கமா? ஏன் இங்கே நிறைய இன்றைக்கு கொஞ்சம் நிறைய பேர் வந்து நிற்கிறோம் எல்லாருமா. வெள்ளிக்கிழமையில வீட்டை நிற்காம இங்கே வந்து நிற்கிறோமா? ஆ
அம்மா தெரியுதானே இந்த கடல் இழுத்துட்டு போயிடும். அம்மா கத்துவா.
டேய் அப்படி ஒன்றும் இல்லை, இதில் வந்து குளிக்கலாம் தெரியும். நாங்கள் கடல்லாம் குளிச்சுட்டு சோடாலாம் பண்ணுவோம். மேடம் மீனஸ் தண்ணி இங்கே வந்துருக்குடாப்பா.
அம்மாட்ட அம்மாட்ட சொன்னா டவுன் போட்டுவான்.
இங்கே தண்ணி இங்கே வந்துருக்கா, இங்கே ஆனால் வந்துருக்கு.
இந்தியாவோட என்ன இழுத்து கொண்டு போறாரு கண்டு.
நானும் அந்த செருப்பை கலாட்டிட்டு போயிடலாமா? டேய் அவசரப்பட்டு போகக்கூடாது ஐயா,
நான் சின்ன பிள்ளை.
நான் சொல்கிறேன் சின்ன பிள்ளைகளாண்டு. ஆனால் வேறு லெவலில் இருக்குண்ணே இந்தியா கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருக்கா. இங்கே வந்து கடற்கரை க கடற்கரைன்னு சொல்கிறேன், கற்கோளம் அப்படியே மணக்காடு குடத்தனை பொற்பது அம்பனண்டு இங்கே சரி ஃபுல்லாக போகும். இங்கால அப்படியே துருவா வந்து எங்கேன்னு தெரியும்.
இந்த அலை அடிக்கிறது இல்ல, என்ன இந்தியா விழுந்துருவா என்ன கண்டு.
ஆ கண்ணனா உன் அம்மாக்கு என்ன சொல்லுவேன் தெரியுமோ, என்னோட வேலையில உண்டு. என்ன
ஒவ்வொரு முறை வந்தா இந்த முறை கவலை. ஒவ்வொரு முறை வந்தா
சரி ஆழம் கிட்ட போ.
வேற ஒரு கடவுளுடைய பேருண்டு அழுவோம். அலை வந்து கூடாட்டி
இங்கே வருமா
நான் நினைச்சு அப்படியே
கௌதம் என்ன கேடுற?
படம் இது பேரு என்ன தண்ணி கரை இது
நான் அந்த பேர்
இங்கே கௌதம் இதே இது மாதிரி மினுசு இதே எங்கிறான்டா கௌதம்.
யாரு இது?
இங்காலெல்லாம் குளிக்கணும்டா. டேய் நீ குளிக்க வேண்டாப்பா. ம் ரைட். சும்மா நோமலா நிட்டே டேய் இதுக்கு என்ன குளிங்கடா. சும்மா நோமலா நோமலா குளிங்கடா. சேட்டை கலாட்டிட்டு
அம்மா
ஆள்கிட்ட புழுவத்தை பாரு கொண்டே வந்ததா.
அம்மா இதை அடிச்சா கொண்டு வருவா சரியா? அதுவும் இந்த மழை குளிக்கிறது சொல்றா.
டேய் நல்லா கிட்ட போவா. டேய் நல்லா கொஞ்சம் கூட தான் அடிக்குதா. புதைக்கும் தானே, ஒரே இடத்துல நின்றா புதைக்கும். இந்த கொஞ்சம் கூட அடிக்குதா இல்லை? ஏன்னா காதே ஊத்தேலாம் ஊத்தேலாம் போக மாட்டா குளிங்கடா. டே ஏடா இதுல நின்று தப்புங்கடா, நின்று தப்புங்கடா.
நீங்க குளிங்க. அடிமல் வேற
இங்கே அவையில் அங்கெல்லாம் குளிக்கணும் வாக்கள். இங்கே வா கொஞ்சம் தூரம் போவோம் வா. இங்கால வந்து கடத்தொழில் வந்து செய்கிறீல பெரும்பாலும் என்ன பேரை இருக்கிற வழியாக செய்கிறீல சொல்றது. ஏன்னா இதுல ஏன் கரவலை செய்கிறீல, கரவலை இழுக்கிறீல? காதம் குளிங்க, விழுந்து விழுங்க.
வேணாம் வேணாங்க.
குளிக்கிறேன் இல்லை இல்லை நீங்கள்
நான் பாத்துட்டு குளிக்க.
பாய் கோப்பளிதா பாய்.
நீங்க எப்படிங்க நான் போனோம்?
எல்லாம் வந்து குட்டில நான் குளிக்க அம்மா
கால
காவாடு காவாடு இல்ல சரி உடம்பு
நான் குளிக்கல.
நீ தான் சொன்னி குளிக்க போறேன்.
கவுந்த குளிக்காத.
சரி அப்ப வா, இதுல வா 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 வா.
ஐயோ
குளிக்கல, பயமா கிடக்கு. நாங்களும் குளிக்காத.
அதான்.
நீதான்
ஓ my God.
வா, கவுதான் குளிக்க, கவு குளிக்க போறியா? குளிக்காதடா.
பதம் குளித்தா நான் குளிக்கிறேன்.
நாங்க கேட்டா குளிக்க. அட, இங்கெல்லாம் வா, இங்க. இதான் கிண்டுறதா?
அது கனவு என்ன? கண்ணா பின்னுக்கு போறேங்க என்னண்ணா, பின்னுக்கு போற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆ? என்ன, என்ன கண்ணு?
பின்னுக்கு போற மாதிரி.
இங்கெல்லாம், இங்கெல்லாம், இங்கெல்லாம்.
ஐயோ நான் பின்னுக்கு போறேங்க என்னண்ணா, பின்னுக்கு போறேன்.
ஆ? அதுல ஒரே இடத்துல என்ன அப்படிதான் செய்யும்.
எனக்கு எனக்கு அப்படியே ஃபீல் ஆகுது.
இங்க இங்க அங்க போகாத, இங்க.
பின்னு சார்
ஓகே.
ஐயோ
போங்க, போங்க. சரியா, கொஞ்சம் வாங்க, நிக்கட்டுமா, பாப்போமா. ஓகே வினுஷ், என்ன செய்ய போறீங்க நீங்கள்? இங்க வினுஷா குளிக்க போறானாவா? இது இதுல தவளடா ரெண்டு ஆட்டம் ஆட்டம் உண்டு. உடம்பெல்லாம் குறையும் புளி.
என்னடா
கதமா குளி நீங்க வா. பழவு கரை. என்ன செய்ய போமோடா.
பிடிச்சினாங்க.
என்னது காட்டு இங்கடா ஓமடா இங்கடா காட்டு காட்டு ஏறல காட்டு.
தொட்டிக்க போடுவோம் மீன் தொட்டி.
ஏற கிண்டினா வரம் போல இருக்கா.
நான் போறேன் கார்ல தட்டி கொண்டு போகுது. இந்த பேக் போறேன்.
கிண்டு கிண்டு
ஐயோ உந்துட்டேன்.
அங்கால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய தெரியலை. இங்கெல்லாம் வந்து இந்த இறாலுவல் நண்டுவல் வளர்க்குறது, பெரிய பெரிய இறாலுவல் ஏற்றுமதி செய்கிறதா. என்னடா ஐயோ குளிச்சுட்டுடா குழந்தை குழந்தை குளிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆ கிட்ட அங்கே போவா, நல்லா போவா.
குளிச்சுட்டா நீ.
கிட்டா தண்ணி தானே வந்து கழுவு உடம்பு இல்லாது. வெள்ளைக்காரன் மாதிரி கிடாடா, வெள்ளைக்காரன் மாதிரி இங்கே கிடாடா. ஆ ரைட்டு. கவலம் குளியண்டா.
என்ன உடுக்கலா இருக்காங்க.
இங்கடா அங்கடா அங்கடா குழந்தை தவளது. ஐயோ.
காமில பொடிச்சு சாப்பிட முடியாது.
ஆ ஆ எரிஞ்ச விடுப்பா.
பொடிச்சு சாப்பிடுமா விடுவோம்.
டேய் இழுத்து கொண்டு போயிட மாட்டேன், இங்க வாடா. டேய் என்ன காயமா விட வா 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 மினாஸ் வா வா. டேய் காய்ச்சிட்டு எங்கள்கிட்ட குளியல. டேய்
ஐயோ காய்ச்சா
என்னடா செய்யற, வேக பழிக்கிறியா? டேய் வா கந்தையா வா. பின்ன எப்படி இருந்தது உங்களுக்கு இன்றைய நாள்? ஆ நல்லா இருந்ததா? கௌசியம் சொல்லுங்க ஆவோம்.
எப்படி குளிக்க
டாட்டா.
சிப்பி எடுத்து பக்கெட்டுக்கு வச்சு நீ மீன் தட்டிக்கு போட்டு
என்ன செய்வோம் போமே, ஒரு சோடாண்ட குடிச்சிட்டு.
இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
இல்ல இல்ல அப்படி
ஆக்கலோ ஏன் ஆக்கலண்டா என்ன உங்களுக்கு?
ஆக வைக்கப்படையில வைக்க காயிரண்டு
அப்போ கொஞ்சம் காயப்பறியும். சரி அவன் காயட்டும் கொஞ்சம் நேரமா.
பார்த்தீங்கன்னா கலந்து நான் வந்து குளிச்சு கிளச்சி போட்டேன் தானே. அப்போ கொக்கோ கோலா சோடாவும் மிக்சரும் தான்.
கொக்கோலா இங்க
பெப்சி பெப்சி சோடாவும் அடுத்து மிக்சரும் வாங்கினீங்களே.
அதை காட்டுங்க கௌதம். சொப்பி நாங்கள் ஏறீங்க காணிங்க. நீ ஏன்டா பவுக்கத்தை சாப்பிட்ற? உப்பைக்கு சோடா பிஸ்கெட் இல்லை சாப்பிட போகிறேன்.
பிஸ்கெட் அது
பிஸ்கெட் மிக்ஸ் மிக்சரும் ஏன் இப்போ அவசரப்பட சாப்பிட்றீங்க பவுக்கத்தை?
ம் பிஸ்கெட் இப்போ சாப்பிடல கொடுப்பு கவாயம்
உடைக்கட்ட சோடாவ
ம்
பொங்குமா ஒரு நாய் பார்க்குது.
குடிக்கிறேன்.
அந்த உடம்பெல்லாம் இப்போ தானே இது மாதிரி கிடக்கு, காஞ்சில செப்டா
எது மாதிரி
என்ன வெப்சியோட குடிக்கிறேன்.
அது குளிச்சாகும்.
போக்கமாக்கிறா
போக்கம் போட்டுடா தொண்டைக்க.
எங்கடா நடிக்காத.
விழுங்கிட்டேன்.
இது வந்து அந்த சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுற பூங்கா.
என்ன வேணாம்.
இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க காய்ந்து நான் குடிக்கட்டும்.
சரி ம் குடி குடி.
வாங்க.
பார்த்தீங்கன்னா வினோஸ் என்ன செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ மிக்சர் அது கடையில் குளிச்ச உடனே
வீசு கொஞ்சம் வள்ளியாக வந்துட்டான். என்ன கடல் குளிச்சோம் ஊற்றி எல்லாம் வழியால வந்துட்டு பாத்தி.
ம் கவுத்துல ஊற்ற அப்படியே கிடக்கு.
சோடா தாங்க குடிப்போம்.
சூடாவா?
கடல் குளிச்சுட்டு குளிரா குடிக்க எப்படி இருக்கு?
ம் கண் கலந்து
ம்
என்ன பெரிய போதுல என்ன வேணாம்.
பெப்சி வந்து குடிக்க எத்தனை பேர் பேசின மாதிரியா?
குடிக்கக்கூடாது வெப்சி தெரியுமே, சொல்லி சொல்லி நாங்களாம் குடிக்கிறோம் நாங்கள்.
ம்
Mixer mixer.
இங்கே பழைய போட்டு நல்லா சாப்பிடுவேன். இங்கே நல்லா சாப்பிடுவேனா?
ம்.
ஆ
சரி ஓகே, நாங்கள் என்ன வீடியோ முடிச்சு விடுவோம் மீனு சார்.
ம்
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஓகே, சந்தோஷமா அன்றைக்கு வந்தது வினசு கௌதம்.
இனிமேலா சந்தோஷம்.
இனிமேல் மனம் தான் கொஞ்சம் கூட சந்தோஷம். என்ன தான் குளிச்சோண்டா. வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
என்ன எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ஒரு ஒத்துழைப்பு தாங்க.
ஆ ஒத்துழைப்பு தாங்க. ஓகே, இதோட வந்து வீடியோ கொஞ்சம் பை ஆடிடுங்க.